பீகார் சட்டமன்ற தேர்தலில் TejashwiYadav இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட இருப்பதாக அறிவித்திருக்கிறார். இதற்கு காரணம் congress தான். congress எழுபது தொகுதிகளை கேட்கிறது. அதனால் ராகுலுக்கு இனிமே கொடுப்பதற்காகவே TejashwiYadav தனித்து போட்டி என்று தற்பொழுது கூறியிருக்கிறார். கடந்த தேர்தலில் congress எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டு பத்தொன்பது தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றது. இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கும் சிமாஞ்சல் ரிஜீனில் கூட congress மண்ணை கவ்வியது. இதற்கு காரணம் AsaduddinOwaisi. கடந்த தேர்தலில் ஓவைசியின் ஏ I M I M கட்சி சிமாஞ்சல் ரிஜீனில் ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்த தேர்தலில் ஓவைசிக்கு பத்து தொகுதிகள் வரை TejashwiYadav தருவதாக கூறி கூட்டணிக்கு அழைத்து பார்த்தார். ஆனால் ஓவைசி முடியாது என்று கூறிவிட்டார். காங்கிரசின் இஸ்லாமிய வாக்குகள் இந்த முறையும் அசாதுதீன் ஓவைசிக்குத்தான் அதிகமாக செல்லும் என்பதை TejashwiYadav அறிந்திருப்பதால் முடிந்த அளவுக்கு congress தொகுதிகளை குறைத்து விடுவார். congress தனித்து போட்டியிட்டால் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது. அதனால் TejashwiYadav காலில் விழுந்து கொடுப்பதை வாங்கிச் செல்லும். கம்யூனிஸ்டுகளுக்கும் வேறு வழி கிடையாது. அதனால் TejashwiYadav கொடுக்கின்ற சீட்டை வாங்குவதை தவிர வேறு வழியில்லை. PrashantKishor வருகின்ற பீகார் சட்டமன்ற தேர்தலில் பத்து சதவிகித ஓட்டுகளை தாண்டினாலும் ஆச்சரியம் அடைய வேண்டாம். பீகாரில் சுமார் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் உள்ள எம்பிசி, அதாவது பீகாரில் இபிசி வகுப்பினர் கடந்த தேர்தலில் இடதுசாரி அணியில் உள்ள சிபிஐ எம்எல் கட்சியின் மூலமாக congress கூட்டணிக்கு அதிகளவில் வாக்களித்து இருந்தார்கள். இதனால் சிபிஐஎம்எல் கடந்த இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் congress கூட்டணியில் பத்தொன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு பனிரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை எம்பிசி வாக்குகள் சிபிஐ எம்எல் இடமிருந்து பிரசாந்த் கிஷோருக்கு செல்ல இருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபது பீகார் சட்டமன்ற தேர்தலில் congress கூட்டணியின் தோல்விக்கு அசாதுதீன் ஓவைசியும் ஒரு காரணம். இந்த தேர்தலில் அசாதுதீன் ஓவைசி மட்டுமின்றி பிரசாந்த் கிஷோரும் congress கூட்டணியின் வாக்குகளை சிதைக்க இருப்பதால் congress கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. அதனால்தான் TejashwiYadav துணிந்து இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டி என்று மிரட்டி congress இடதுசாரி கூட்டணியின் தொகுதிகளை குறைத்து அதிக தொகுதிகளில் போட்டியிட நினைக்கிறார். இந்த நிலையில்தான் congress கட்சியின் முக்கிய தலைவர்களிடம் ஸ்டாலின் தொடர்பு கொண்டு பாஜகவை வீழ்த்த வேண்டும், கொடுக்கும் சீட்டில் போட்டியிடுங்கள் என அட்வைஸ் சென்றதாக கூறப்படுகிறது. ஒருவேளை பீகாரில் congress கூட்டணி உடைந்தால் பீகாரில் பாஜக கூட்டணி இருநூறு பிளஸ் தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிடும். இப்போதைய நிலையில் பீகாரில் பிஜேபி கூட்டணி நூற்று நாற்பது முதல் நூற்று ஐம்பது தொகுதிகள் வரை வெற்றி பெறும் நிலையில் இருக்கிறது.
இப்படியே congress கட்சியின் நிலைமை சென்றால் அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் congress அதிக சீட் கேட்கும் பட்சத்தில் திமுக கொடுக்கவில்லை என்றால் congress கூட்டணி மாற ஏற்பாடு செய்ய அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போது பீகார் சட்டமன்ற தேர்தலை மத்திய பாஜக கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது. அங்கு தேர்தல் முடிந்தவுடன் தமிழகத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது.